மானிப்பாய் நகருக்கு கிட்டவா இப்போ அந்த மானிப்பாய் என்டிபி பேங்க் அந்த பில்டிங்க்கு மூணு லேனுக்குள்ளே எங்களை அந்த மானிப்பாய் பிரதான வீதியில் இருந்து அந்த நகரில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு பழைய வீடும் அந்த காணிக்கு இருக்குது. நாச்சியார் வீடுன்னு சொல்லி அந்த காணிக்கு இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சே முக்கால் பரப்பு காணி. சில விலை குறைஞ்சிருக்கலாம், கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். அந்த வீட்டுக்கு வந்து பெறுமதி இல்லை. தான் அந்த வீடு வீட்டுக்கு வந்து பெறுமதி இல்லை.
சுத்தமாக இல்லை.
ஆனால் சுத்த வர மதில் இருக்குது, ஃபுல்லாக தோட்டங்கள் இருக்குது, எல்லா மரங்களும் அந்த வளவுக்கு ஃபுல்லாக நிற்கிது, தென்னைமான்னு சொல்லி எல்லாம் நிற்கிது. மற்றது சுத்த வர மதில் இருக்குது. இது ஒரு நாச்சியார் வீட்டுக்குள்ளே வீட்டை சுற்றி இந்த காணி இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்குன்னு சொல்லி மதிப்பு போடல தானே. ஒரு பரப்பின் விலை வந்து அறுபத்தஞ்சி லட்சம் ரூபா. காணி அளந்து அந்த என்ன அளவுக்கோ அந்த காசுக்கு நீங்கள் காசு கொடுக்கலாம். பட் அது உறுதி எல்லாம் வந்து ஒரு பாரம்பரியமான உறுதி, அதாவது ஒரு பரம்பரை பரம்பரையாக அந்த வீட்டில் இருந்த வேண்டாம் அந்த காணி வாங்கி விற்கிறார்கள் இல்லை.
வீட்டில் வாடகை இருக்கீங்களா?
அப்படி இந்த வீட்டை உங்களுக்கு வேண்டணும்னு சொல்லி ஆர்வமாக இருந்தால் எங்களை இந்த நம்பரை தொடர்பு கொண்டா வந்து இந்த வீட்டை நான் வந்து வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆ, உங்களோட அம்மா வாடகை. சரி சரி. ஆ ரைட்.
இது மானிப்பாய் என்டிபி பேங்க்கு மூணு லேனுக்கு இருக்குது.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் வரும். அந்த ரோட்லேருந்து வரைக்கும் ஒரு முந்நூறு மீட்டருக்குள்ளேயே இருக்குது.
ஆ வெளியே
நடந்து போகக்கூடிய தூரம் தான். இப்போ இதுதான் அந்த வளவு. வளவு ஃபுல்லாக மரங்கள் நிற்கிது. தென்னை வாழைன்னு சொல்லி எல்லா மாமரம் சொல்லி எல்லா மரமும் நிற்கிது. மற்றது இது வந்து இதுக்குள்ள ஒரு நாள் சார் போடுவோம்னு சொல்லியிருக்கு.
காணி நல்லா காணியா?
மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இதில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள்
பிளாக்
அதானே.
கோல் எடுத்தால் நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டின் விவரங்களை உங்களுக்கு நாங்கள்
வேம்பு தெளிக்க
ஆ, ஒன்றுமே இருக்காது.
சொல்லக்கூடியதாக இருக்கும்.
தடிச்சா காணிக்கு மரியாதை.
அதான்
புள்ளின்மையான காணி பார்த்தோன்னு தெரியும் தானே.
அதானே. டிப்பர்லாம் மேடம் என்ன?
ஓமண்ணா, இந்த வீடெல்லாம் கட்டி இருக்கின்றது.
அதானே
கொஞ்சம் பாதாகலாம் கொஞ்சம் முன்னுக்கு கொடுக்கும்.
அதானே
ஒரு நாக்கடைக்காரனை பயப்படாம வருவான்.
அதான் கட்டை.
இப்போ திருப்பி.